Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries Kitchen இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு ஒன் போட் ரைஸ் ரெசிபி தாங்க. அது என்னென்னா சாம்பார் சாதம் தாங்க. சாம்பார் பவுடர் ஒன்றுமே சேர்க்காம வீட்டில் உள்ள பவுடர் யூஸ் பண்ணி தாங்க இன்றைக்கி நம்ம இந்த சாம்பார் சாதம் பண்ண போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக ப்ளூபெரிஸ் கிச்சனை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் புதுசாக வீடியோ போட்டால் நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம ரெசிபியை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி நான் பாஸ்மதி அரிசி ஒன்றுமே எடுக்கலைங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது சாதாரணமாக நம்ம வீட்டில் பொங்குற அரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். 3/4 கிளாஸ் அளவுக்கு நான் சாம்பார் பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இந்த அரிசியும் பருப்பையும் அரை மணி நேரம் நாள் ஊற வைக்கணுங்க. அரிசியும் பருப்பும் சேர்ந்து 1.75 அளவுக்கு இருக்குங்க. நான் இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ நம்ம இதை 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற பொன்னி ரைஸுங்க. நம்ம வீட்டில் சாதாரணமாக பொங்குற அரிசிங்க. அதனால தான் இதை நம்ம 30 நிமிஷம் ஊற வைக்கணும். பாஸ்மதி அரிசினா நமக்கு ஒரு 10 நிமிஷம் போதும். இப்போ இதை ஊறட்டும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சாதம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு குக்கர் சூடாயிடுச்சுங்க. இதில் இப்போ நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம காய்கறி இதெல்லாம் வதக்கி எடுக்கிறதுக்காக தாங்க நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நமக்கு எண்ணெயும் சூடாயிருச்சு. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. 10 வெந்தயம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ நமக்கு இது நல்லா பொரிஞ்சு வருதுங்க. இப்போ நம்ம இதில் வெட்டி வச்சுருக்கிற ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா. ஒரு 2 நிமிஷம் போதுங்க. நமக்கு வெங்காயம் மடங்கி வந்தால் போதும். இப்போ நம்ம இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துட்டோங்க. இப்போ நம்ம இதில் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஒரு கைப்பிடி அளவுக்கு தாங்க நான் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு carrot, green peas, cauliflower, beans இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க.
ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம பொடி வகையெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சாம்பார் பவுட்ரு ஒன்றுமே யூஸ் பண்ணலைங்க. வீட்டில் உள்ள பவுட்ரு யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம இந்த சாம்பார் சாதம் பண்ண போகிறோம். அதுக்காக நான் இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி சேர்க்குறேங்க. உப்பு உரப்பு காணலன்னு நம்ம அப்புறமேட்டு சேர்த்துக்கலாங்க. அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இந்த காய்கறி வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நமக்கு அந்த காய்கறி எல்லாமே கொஞ்சம் மடங்கி வந்தால் போதும். நம்ம இதை ப்ரெஷர் போட்டு குக் பண்ணுவோம். அதுக்கு தான் நான் சொல்கிறது, கொஞ்சம் மடங்கி வந்தால் போதும். பாருங்க, நான் சொன்ன மாதிரி காய்கறிலாம் கொஞ்சம் மடங்கி வந்திருக்குங்க. இப்போ நம்ம இதில் ரைஸுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரிசி எடுத்த கிளாஸுக்கு 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி அளந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நமக்கு இந்த சாம்பார் சாதம் நல்லா குழைவாக வரணுங்க. அதுக்கு தான் நான் ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாகவே 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துருக்கேன் இதில். சாம்பார் சாதம்னால நமக்கு கொஞ்சம் குழைவாக தானங்க வேணும். அதுக்காகத்தான் நான் சொன்னது. இப்போ இது கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதில் ரைஸை சேர்த்துக்கலாம். ஊற வச்சுருக்கிற அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். பாருங்களேன், நமக்கு இப்போ இது நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்கிற ரைஸை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே காய்கறி வதங்குறதுக்காக ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தோங்க. இப்போ அரிசியும் சேர்த்துருக்கனால கொஞ்சம் உப்பு நான் சேர்த்துக்கிறேன் இந்த ஸ்டேஜில். ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு கொதி வரவும் நம்ம உப்பு உரப்பு இதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்களேன், நமக்கு இப்போ இது நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு உரப்பு எல்லாமே செக் பண்ணிக்கலாம். காலையில் நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நமக்கு உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம மூடி போட்டு 5 விசில் ஹைலேயும் ஒரு விசில் சிம்லேயும் ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கலாங்க. நான் சொன்ன மாதிரி 5 விசில் ஹைலேயும் ஒரு விசில் சிம்லேயும் வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நமக்கு ப்ரெஷர் எல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்களேன், நமக்கு நல்லா குழைவாக வெந்து வந்திருக்குங்க. இப்போ நம்மளோட அருமையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நெய் சேர்த்துக்கலாங்க. நான் எப்பயுமே சொல்கிறது, சாம்பார் சாதம், பிரியாணி, குஸ்கா அந்த மாதிரி பண்ணும்போது லாஸ்ட்டு நெய் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன். அந்த நெய்யோட வாசனை நல்லா கம கமன்னு இருக்குங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுடைய அருமையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்களேன், நான் இப்போ இந்த சாம்பார் சாதத்துக்கு சைடிஷாக அப்பளமும் வெங்காய ரைத்தாவும் பண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு நம்ம சைடிஷும் வச்சு சாப்பிடலாம், சைடிஷும் இல்லாமலேயும் நம்ம சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க ரெண்டு விதத்துலேயும் சாப்பிட்டாலும். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுடைய அருமையான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நான் ட்ரை பண்ண நினைக்காம இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Bluebberry's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.